நாளை மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு பக்கத்தில் இருக்குது அதுதான் அதனுடைய வெற்றி அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொட்டுக்காலின்ற திரைப்படம் அது ஃபெஸ்டிவல் சினிமா அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமா கிடையாது அதுக்காக அது நல்ல படம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை அது ஃபெஸ்டிவல் மோடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு படம் அப்போ ஃபெஸ்டிவல் மோடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை பல சர்வதேச விருதுகளை பெற்ற ஒரு திரைப்படத்தை இங்கே கொண்டு வந்து நீங்கள் சக மென்சி மீடியாவோட போட்டி போட வைப்பது என்பதே அது ஒரு வன்முறை தான் அது எனக்கு ஏற்புடையதல்ல அப்படி ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டி போட வைக்கவே கூட அது தேவையற்ற வேலை சர்வதேச விருது வாங்கின ஒரு திரைப்படம் பாராட்டுக்களை பெற்ற ஒரு இயக்குநரை இங்கே ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு வெளியில் வரும்போது ஒருத்தர் இப்போ யூடியூப் நிறையா வந்துருச்சு இல்லையா யூடியூப் வந்துட்ட காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா என்னங்க படமும் எடுத்து வச்சுருக்காங்க நம்ம அதை பார்க்குறோம் ரெண்டு நாளாக நான் பார்த்துட்ருக்கேன் அந்த டேரக்டரை பார்த்தா நான் வெட்டுவேன் அடிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறேன் அவருக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது வெட்டுவேன் அடிப்பேன்னு சொல்கிறதுக்காக உரிமை யார் கொடுத்தா படம் நல்லா இல்லைன்னு சொல்கிற அது ஏன் நீ காசு கொடுத்து பார்த்ததுனால தான் அது கூட உனக்கு அந்த உரிமை இல்லைன்னா அது கூட கிடையாது அப்போது தேவையற்ற முறையில் என்னை பொறுத்த மட்டும் இல்லை நான் வந்து கொட்டுக்காளி திரைப்படத்தை நான் நான் எடுத்திருந்தேன் தயாரிச்சிருந்தேன் அப்படின்னா நான் தேட்டருக்கே கொண்டு வந்திருக்க மாட்டேன் நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன் அதை வணிக நோக்கத்தில் கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியமற்றது அது சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்று இருக்குது அந்த கண்ணியத்தை அப்படியே கொடுத்துருக்கணும் அதனுடைய தயாரிப்பாளர் ஒரு பிரபல நடிகராக இருக்கிறாரு அவர் நிச்சயமாக அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அவர் ஓடிடி தளத்துக்கு விற்றுருந்துருக்காங்க அதோடு போட்ட முதலீடை எடுத்துகிட்டு பிரச்சனையை முடிச்சிருந்தால் தேவைப்படுறவங்க அந்த படத்தை போய் ஓடிடியில் பார்த்துருப்பாங்க இப்போ நீங்கள் கொண்டு போய் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு குடும்பத்தோடு போய் எனக்கு பாட்டு இல்லை ஓப்பனிங் சீன் இல்லை மியூசிக் இல்லை இன்டர்வ்ளாக் சரியாக இல்லை எண்டு ப்ராப்பராக இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கே ஏற்படுது நான் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது வருது அப்போ அது தேவையற்றது அப்போ மெயின் ட்ரீம் சினிமாவுக்கு என்ன சொல்லணும் ஃபெஸ்டிவலுக்கு என்ன சொல்லணுன்றது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அதை விட்டுவிட்டு நான் ஃபெஸ்டிவலுக்கு எடுத்த மூல படத்தை எடுத்துட்டு நாளைக்கு கெவியாக கூட இருக்கலாம் இதே படத்தை கொண்டு வந்து நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு வந்து வச்சுட்டு என்ன ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது அது வந்து ஏற்புடையது கிடையாது அந்த வகையில அதுதான் சமீபத்திய உதாரணமாக தான் நான் அதை வச்சு தான் இந்த கெவியையும் சொல்கிறேன் அந்த மாதிரி உங்களுடைய திரைப்படத்தையும் அதுபோல் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திரைப்படமாக ஆக்கித்தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது